நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். பொதுவாகவே அமாவாசை அப்படிங்கிறது, அமாவாசை திதி அப்படிங்கிறது முன்னோர்களின் வழிபாட்டிற்காகவே உரிய ஒரு நாளாகவே சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் கார்த்திகை மாத அமாவாசை சனிக்கிழமையோடு சேர்ந்து வருவது இன்னமுமே சிறப்பு. சனிக்கிழமையில் வரும் இந்த அமாவாசை நாளில் இந்த ஒரு மூன்று பொருளை சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது சனி பகவானின் தொல்லையிலிருந்து விடுபடுவதற்கு ஒரு நல்ல விதமாகவே இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். அமாவாசை திதி முன்னோர்களின் அமைதிக்காக அர்ப்பணிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த நிலைமையில் சனிக்கிழமையில் வரும் அமாவாசையை தர்ப்பணம் பிண்டம் கொடுப்பதன் மூலம் ஏழு தலைமுறை முன்னோர்களும் தூய்மை அடைகிறார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சனிக்கிழமையில் வரும் அமாவாசை தினத்தில் இந்த ஒரு வேலையை நம்ம செய்வதன் மூலம் புண்ணியம் பெருகுவதோடு சனியின் தோஷத்திலிருந்து, சனி பகவானின் பார்வையிலிருந்து விடுபடுவதற்கு, சனி பகவானின் தொல்லையிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பாகவே அது இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் இந்த சனி அமாவாசை தினத்தில் இந்த ஒரு மூன்று பொருளை வைத்து நம்ம அர்ச்சனை செய்யும் பொழுது சனி பகவானின் பார்வையிலிருந்து விடுபடலாம் அப்படிங்கிறது உண்மை. சனிக்கிழமையில் வரும் அமாவாசை நவம்பர் முப்பதாம் தேதி வரும் கூடிய இந்த அமாவாசை தினத்தில் அன்னைக்கு சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து புனித நதியில் நீராடுவது ரொம்பவே சிறப்பு. நீராடிய பிறகு செம்பு பாத்திரத்தில் புனித நீரை எடுத்து அதில் அக்ஷதையும் மலர்களையும் சேர்த்து சூரிய பகவானுக்கு அர்ச்சனை செய்வது ரொம்பவே சிறப்பு. அதன் பிறகு சுப வேளையில் நல்ல நேரம் பார்த்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, இந்த சடங்குகள் செய்யணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் அதற்கு பிறகு அரச மரத்தை வணங்குவது, அரச மரத்திற்கு நெய் தீபமேற்றி வழிபடுவது ரொம்பவே ஒரு சிறந்த விஷயமா பார்க்கப்படுது. அதற்கு பிறகு இந்த ஒரு மூன்று பொருளை வைத்து அர்ச்சனை செய்யும் பொழுது சனி பகவானின் பிடியிலிருந்து விடுபடுவதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பாகவே பார்க்கப்படுது. சனி பகவான் அப்படிங்கிறது நீதியின் அதிபதி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொருவருக்கும் அவங்கவுங்க கர்மங்களுக்கு ஏற்ப பலன்களை தருகிறார் சனி பகவான் அப்படிங்கிறது உண்மை. நல்ல செயல்களை செய்பவர்களுக்கு மங்களகரமான பலன்களை தருகிறார் அப்படின்னும், தவறான செயல்களை செய்பவரை தண்டிக்க செய்கிறார் அப்படிங்கிறதும் சனி பகவானின் நீதி. ஒவ்வொரு நபரும் தனது வாழ்நாளில் ஒரு முறையாவது சனி பகவானின் தாக்கத்தை சந்திக்காமல் இருக்கவே முடியாது அப்படிங்கிறது நியதி. அமாவாசை திதி அப்படிங்கிறது விஷ்ணு பகவானையும் சனி பகவானையும் மகிழ்விப்பதாக கருதப்படுது. சாஸ்திரத்தின்படி பார்த்தோன்னா அமாவாசை திதியில் சனி மகா திசையால் பாதிக்கப்பட்ட ராசிக்காரர்களுக்கு சில பரிகாரங்கள் செய்வதன் மூலம் சனி பகவான் தொல்லையிலிருந்து விடுபடுகிறார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் ஒருவரின் ஜாதகம் சனி கட்டத்தில் இருக்கும் பொழுது அவருடைய மனம் மற்றும் நிதி சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் அப்படிங்கிறதும், இந்த அமாவாசை நாளில் சனி பகவானை வழிபாடு செய்வது இந்த தொல்லைகளிலிருந்து விடுபடலாம் அப்படிங்கிறதும் உண்மை. அதே போல் பொதுவாகவே அமாவாசை தினங்களில் சனி பகவானுக்கு கருப்பட்டியா, அடுத்தது வெல்லம், அடுத்தது நெல்லிக்காய், இந்த மூன்று பொருட்களை வைத்து அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது சனியின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு அற்புதமான விஷயமாகவே பார்க்கப்படுது. நெல்லிக்காய், கருப்பட்டி, வெல்லம் இந்த மூன்று பொருட்களை வைத்து அர்ச்சனை செய்யும் அந்த ஒரு விஷயம் ரொம்பவே ஒரு சிறப்பான விஷயமாக பார்க்கப்படுது. அதற்கு பிறகு தீபம் ஏற்றி சனி பகவானை வழிபாடு செய்ய சனியின் தோஷத்திலிருந்து விடுபடுவதோடு மட்டுமல்லாமல் சனியின் தொல்லையிலிருந்து விடுபடலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் சனி பகவானை மகிழ்விக்கணும் அப்படின்னா எறும்புகளுக்கு பச்சரிசி மாவில் சர்க்கரையோ அல்லது வெல்லம் கலந்து எறும்புகளுக்கு அமாவாசை தினத்தில் வைப்பது அப்படிங்கிறது சனி பகவானை மகிழ்விப்பதற்கான ஒரு அற்புதமான விஷயமாகவே பார்க்கப்படுது. இந்த சனி பகவானை மகிழ்வித்து சனி பகவானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.